Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி பத்து பார்க்கலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையில் ஒரு வகுப்பில் கணிதம் மற்றும் அறிவியல் தேர்வினை எழுதிய பன்னிரண்டு மாணவர்களின் மதிப்பெண்கள். அதாவது அட்டவணையில பன்னிரண்டு மாணவர்களோட மதிப்பெண் கொடுத்திருக்காங்க. கணித மதிப்பெண் மேல கொடுத்திருக்காங்க, அப்புறம் அறிவியல் பாடத்துக்கு கீழே கொடுத்திருக்காங்க. இப்ப என்ன கண்டுபிடிக்கணும்னா எந்த பாடத்தில் மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற்றுள்ளனர், இந்த ரெண்டு பாடத்துல எந்த பாடத்துக்கு அதிக மதிப்பெண் பெற்றிருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, இங்க நம்ம இடைநிலை அளவு தான் கண்டுபிடிக்க போறோம். ரெண்டு பாடத்துக்கும் இடைநிலை அளவு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்ச பிறகு அந்த ரெண்டு மதிப்புல எந்த மதிப்பு பெரிய மதிப்போ அந்த பாடத்துல தான் மாணவர்கள் வந்து அதிக மதிப்பெண் பெற்றிருக்காங்கன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இடைநிலை அளவு கண்டுபிடிக்கணும்னா தந்திருக்கக்கூடிய மதிப்பை ஏறு வரிசையில எழுதணும். ஓகே, எழுதிக்கலாம். மதிப்பெண்களை ஏறு வரிசையில் எழுதவும். ஃபர்ஸ்ட் கணிதத்துக்கு எழுதிக்கலாம். ஏறு வரிசைனா சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் வரைக்கும் எழுதணும். அப்ப இதுல இருக்கிறதுல சின்ன நம்பர் என்னது? இருபத்தி ஐந்து. அப்புறம் இருபத்தி ஐந்துக்கு அடுத்த இருபத்தி எட்டு. இனி இருபத்தெட்டை விடைக்கு பெரிய நம்பர் முப்பது. சரிங்களா? என்ன இருக்கு? முப்பது. முப்பதுக்கு அடுத்த என்ன வரும்னா முப்பத்தி ரெண்டு, அது என்ன இருக்கு? அப்புறம் முப்பத்தி ரெண்டுக்கு அடுத்த முப்பத்தி மூணு என்ன இருக்கு? ஓகே, முப்பத்தி மூணுக்கு அடுத்த நாற்பத்தி நாலு என்ன இருக்கு? ஓகே, நாற்பத்தி நாலுக்கு அடுத்த ஐம்பது என்ன இருக்கு? அடுத்த ஐம்பதுக்கு அடுத்த என்ன வரும்னா ஐம்பத்தி ரெண்டு வரும், என்ன இருக்கு? சரிங்களா? ஐம்பத்தி ரெண்டு என்ன இருக்கு? ஐம்பத்தி ரெண்டுக்கு அடுத்த ஐம்பத்தி ஐந்து, அதுவும் என்ன தான் இருக்கு. ஓகே, ஐம்பத்தி ஐந்துக்கு அடுத்த அறுபது என்ன இருக்கு? ஓகே, எழுதிக்கலாம். அறுபதுக்கு அப்புறமா அறுபத்தி ரெண்டு லாஸ்டா இருக்கு. அறுபத்தி ரெண்டுக்கு அடுத்த எழுபத்தி ஐந்து, அதுதான் கடைசி, எழுதிக்கலாம். இனி அறிவியல் பாடத்துக்கு எழுதிக்கலாம். அப்ப இங்க இருக்கிறதுல சின்ன நம்பர் என்னது? பத்தொன்பது, எழுதிடலாம் பத்தொன்பது. இனி பத்தொன்பதை விடைக்கு பெரிய நம்பர் இருபத்தி நாலு என்ன இருக்கு? இருபத்தி நாலுக்கு அடுத்த இருபத்தைந்து, அது அதுக்கு அடுத்ததான் இருக்குது. இருபத்தைந்துக்கு அடுத்த இருபத்தி ஏழு எழுதிக்கலாம். இருபத்தி ஏழுக்கு அடுத்த இருபத்தி எட்டு, அதையும் எழுதிடலாம். அப்புறமா இருபத்தி எட்டுக்கு அடுத்த நாற்பத்தி ரெண்டு என்ன இருக்கு? இங்க நாற்பத்தி ரெண்டு ரெண்டு வாட்டி இருக்கு, அப்ப நம்மளும் ரெண்டு வாட்டி எழுதிக்கலாம். அப்புறமா நாற்பத்தி எட்டு எழுதிருங்க. நாற்பத்தி எட்டுக்கு அடுத்த நாற்பத்தி ஒன்பது அடுத்தது இருக்கு. நாற்பத்தி ஒன்பதுக்கு அடுத்த ஐம்பத்தி நாலு என்ன இருக்கு, எழுதிடலாம். அப்புறமா ஐம்பத்தி நாலுக்கு அடுத்த ஐம்பத்தி எட்டு என்ன இருக்கு. ஐம்பத்தி எட்டுக்கு அடுத்த அறுபத்தி ஒன்பது, அதுதான் கடைசி. ஓகே, இப்ப நம்ம ஏறு வரிசையில எழுதிட்டோம். இனி என்னோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு எத்தனை நம்பர் இருக்கோ எண்ணுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ரெண்டு பாடத்துக்குமே பன்னிரெண்டு மதிப்பெண்கள் இருக்கு. ஓகே, பன்னிரெண்டு என்னது? இரட்டைப்படை எண், அதையும் எழுதிக்கலாம். இரட்டைப்படை எண். இரட்டைப்படை எண்ணா இருக்கிறதுனால இடைநிலை அளவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை அடுத்து எழுதியிருக்கேன். உங்க புக்கில் இந்த ஃபார்முலா எழுதியிருக்க மாட்டாங்க, நீங்க கண்டிப்பா எழுதணும். ஏன்னா ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க் கொடுப்பாங்க. இப்போ இந்த ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுக்க போறோம். ஓகே, முதல்ல கணித பாடத்தின் இடைநிலை அளவு கண்டுபிடிக்கலாம்.
இங்க டைரக்டாவே கண்டுபிடிக்கலாம். பாருங்க, இங்க பன்னிரெண்டு மதிப்பெண்கள் இருக்கு. அப்ப நடுவுலனா ரெண்டு மதிப்பெண்கள் இருக்கும், நாற்பத்தி நாலும் ஐம்பதும். சரிங்களா? இந்த பக்கம் ஐந்து எண்கள் இருக்கு, இங்கே ஐந்து எண்கள். அப்ப நடுவுல ரெண்டு மதிப்பெண் வரும். இப்ப இந்த ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் நாற்பத்தி நாலு இருக்கு, அப்புறமா ஐம்பது, ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுக்கணும். கூட்டிடலாமா? ஜீரோ நாலையும் கூட்டினா நாலு, அஞ்சு நாலையும் கூட்டினா ஒன்பது, டிவைடர் கீழே ரெண்டு. இது இனிமேல் ரெண்டா வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, பாக்கி ஒன்று. இப்போ இது பதினாலு, அப்போ ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ பாக்கி என்னது இருக்கு? நாற்பத்தி ஏழு. இதுதான் கணித பாடத்தோட இடைநிலை அளவு. இனி அறிவியல் பாடத்தோட இடைநிலை அளவு கண்டுபிடிக்கலாம். இங்கே அதே மாதிரி தான் பன்னிரெண்டு எண்கள் தானே, அப்போ நடுவில் ரெண்டு மதிப்பெண் இருக்கும். நாற்பத்தி ரெண்டோ நாற்பத்தி ரெண்டோ கூட்டிடலாமா? நாற்பத்தி ரெண்டு கூட்டல் நாற்பத்தி ரெண்டு, அப்புறம் ரெண்டால வகுக்கணும். ரெண்டே ரெண்டையும் கூட்டினா நாலு, நாலே நாலையும் கூட்டினா எட்டு, டிவைடருக்கு கீழே ரெண்டு. ரெண்டாவது எப்படி கேன்சல் ஆகும்? ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, அப்புறம் ஈ ரெண்டு நாலு. இப்போ பாக்கி நாற்பத்தி ரெண்டு இருக்கு. இதுதான் இதோட இடைநிலை அளவு. பாருங்க, இந்த ரெண்டு மதிப்பெண்லையும் நாற்பத்தி ஏழு தான் பெரிய எண். அப்போ கணித பாடத்துல தான் மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற்றிருக்காங்க. அதை ஃபைனலா எழுதிக்கலாம். எழுதியிருக்கேன் பாருங்க. தேர்ஃபோர் கணித பாடத்தில் மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற்றுள்ளனர். இந்த மாதிரி எழுதிக்கணும். ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.